என் அன்பு பிள்ளையே, என் அப்பா எனக்கு எல்லாம் தருவார், என் தந்தை என்னை பார்த்து கொள்வார் என்று மனதில் நினைத்து உருகி நிற்கும் உன்னை பார்க்கும்போது என் மனம் வலிக்கின்றது தங்கமே. இவளுக்கு என்ன குறைச்சல் என உன்னை பார்த்து பொறாமைப்படும் அளவிற்கு நீ நடந்து கொண்டாலும் உன் உள்ளத்தில் கொட்டி கிடக்கும் பிரச்சனைகளை எல்லாம் எண்ணி பார்த்தால் அவை இந்த உலகத்தை விட பெரிதாக அல்லவா தெரிகின்றது. உன்னை புரிந்து கொள்ளாதவர்கள் மத்தியில் அவர்களுக்காக உன்னை கரைத்து கொண்டு வாழ்க்கையை நடத்துகின்ற என் மகளே, உன்னை நினைத்து நான் பெருமிதப்படுகின்றேன். நாள்தோறும் சிக்கல்கள், குடும்பத்தில் பிரச்சனை, நிராகரிப்பு என நீ படும் அவஸ்தைகளை பார்க்காத இவர்கள் உன்னை பெருமைக்காரியாக நினைத்து உன் மீது பொறாமைப்படுகின்றார்களே. அப்பா என்றைக்கு என் பிரச்சனையை தீர்த்து வைப்பாய் என்று ஏக்கத்தோடு என்னை பார்த்து ஓசையின்றி உள்ளத்தால் நீ அழுவதைக் காணும் போதெல்லாம் என் இதயம் கரைவது இவர்களுக்கு எங்கே தெரியப் போகின்றது? தனக்காக வேண்டாமல் பிறருக்காகவும் பரிந்து நின்று வேண்டுவதையும் எனக்கு உன் விருப்பம் போல செய்யப்பா என சொல்லி என் மீது உன் பாரத்தை போடுவதையும் பார்த்து நான் மெழுகை விட மேலாக உருகிக் கொண்டிருக்கின்றேன். என் கண்களில் இருந்து ஆறாய் பெருகும் சூடான நீரினால் உன் கர்ம வினைகளை கழுவிக் கொண்டிருக்கின்றேன். நீ எவ்வளவு உயர்ந்தவள், எவ்வளவு மேன்மையானவள். காசு பணம் இல்லாமல் போனாலும் பிறரை நேசிக்கும் சுத்த மனசுக்காரியாயிற்றே நீ. பெற்று வளர்த்து ஆளாக்கிய என் பெயரை சொல்ல பிறந்த பெண் பிறப்பாயிற்றே நீ. உன்னை எப்படி மறப்பேன் நான்? உன் வேண்டுதலை கேட்டும் கேட்காமல் எப்படி இருப்பேன் நான்? உன்னை மறந்து யாருக்கு நான் அருள் புரியப் போவேன்? என் செல்ல மகளே, கலங்காதே. இனி உன் வாழ்வில் எல்லாம் வசந்தமே. அளவில்லா சந்தோஷத்தை அனுபவிக்க தயாராக இரு. உன் எல்லா பிரச்சனையில் இருந்தும் நிச்சயமாக விடுபடுவாய். உனக்கு எல்லாம் சுகமாகிவிடும். உனக்கான வெற்றி காலத்தில் நீ நுழைந்து விட்டாய். கலங்காதே தங்கமே. வாழ்க்கையும் ஒரு புள்ளி போலத்தான். கவலையை மறந்தால் அது தொடக்க புள்ளி. கவலையை மறக்காதவனுக்கு அதுவே முற்றுப்புள்ளி. உங்களிடம் ஒன்றுமில்லாத போதும் அடக்கமாகவும், உங்களிடம் எல்லா இருக்கும் போதும் தன்னடக்கமாகவும் இருப்பது உங்களை வாழ்க்கையில் இன்னும் ஒரு படி மேலே கொண்டு செல்லும். வளராத வாழ்க்கையைக் கண்டு வாடுகின்றது உன் முகம். வாடுகின்ற உன் முகம் கண்டு வாடுதே என் மனம். குறையேதும் செய்யவில்லை நீ. வழித்துணையாக நான் வருகின்றேன். வசந்தம் வீசும், மலர்ந்து நிற்பாய் நீ. நான் தேர்ந்தெடுத்த பிள்ளை நீ. உன்னை விட்டு நான் விலகுவேனா?
முடியாது என்று முடங்கி விடாதே. கிடைக்காது என்று முடிவு செய்யாதே. என்னை நம்பு, என்னால் முடியும். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நான் எப்போதும் உன்னுடனே இருக்கின்றேன். பயப்படாதே. எங்கெல்லாம் என்னை நினைக்கின்றாயோ அங்கெல்லாம் உன்னிடம் இருப்பேன். உனக்கான காலமும் நேரமும் கூடி வந்துவிட்டது. உன் துயரம் விலகி போகும் நேரம் வந்துவிட்டது. நீ எனக்களித்த வாக்குறுதியை மறந்து விட்டாயா? பணத்தை ஈர்க்காதீர்கள் மற்றும் பணத்திற்காக நபரை விட்டு விடாதீர்கள். உங்கள் மீது அக்கறையும் அன்பும் உள்ளவர் பணம் சம்பாதிக்க முடியும். ஆனால் பணத்தை கொண்டு உங்கள் மீது அக்கறையும் அன்பும் கொண்ட ஒருவரை உங்களால் வாங்கவே முடியாது. உன்னை சுற்றி இருப்பவர்கள் என்ன யோசிக்கின்றார்கள் என பார்க்காதே. நீ உயர்நிலையை அடைய நேர்மையோடும் தன்னம்பிக்கையோடும் முயற்சி செய். நீ நினைத்தது நடக்கும். உனக்கு இந்த சாயி துணை இருக்கின்றேன். உன் கண்ணின் ஒளியாய் நான் இருக்கின்றேன் மகளே. ஒருபோதும் கலங்காதே. நீ எதற்காகவும் வருத்தப்பட தேவையில்லை. உன்னுடன் இருப்பதற்காக நான் ஒருவரை அனுப்புவேன். நீ அவருக்காக உன் அன்பை காட்டு. மற்றவரிடம் எதையும் எதிர்பார்க்க தேவையில்லை. நானே தக்க சமயத்தில் அனைத்தையும் உனக்கு கொடுப்பேன். நீ என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையை நான் என்றும் காப்பாற்றுவேன் குழந்தையே. இப்போது உனது நேரம். நீ நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருந்த பிரார்த்தனை இப்போது நிறைவேறப் போகின்றது. இது உறுதியாக நடக்கப் போகின்றது. கலங்காதே. உன் பொறுமை, நம்பிக்கை மற்றும் என் மீதான நம்பிக்கை பெரிய அளவில் பலன் தரப்போகின்றது. திடீர் திருப்பு முனைக்கு தயாராகு குழந்தையே. அன்பு குழந்தையே, என்னுடைய கோவிலுக்கு வந்து இரண்டு விளக்குகளை ஏற்றி என்னை வழிபட்டு செல். எனக்கு தட்சணையும் கொடு. என் பிரசாதம் சாப்பிட்டு செல். உன் உடல்நிலை சீராகும். உன்னால் முடிந்தவரை அன்னதானம் செய் குழந்தையே. உனக்குள் நானும் எனக்குள் நீயும் இருக்கின்றாய். தைரியமாக இரு. உன் நல்ல மனதிற்கு நல்லது மட்டுமே நடக்கும். முடிந்து போனதை கனவு என்று எண்ணி மறந்துவிடு. நடக்கப் போவதை வாழ்க்கை என்றெண்ணி வாழ்ந்துவிடு. உருவமோ குணமோ மீண்டும் பழைய நிலைக்கு கிடைக்கப் போவதில்லை. முயன்றால் ஏமாற்றத்தை தவிர்க்க இயலாது. உடைந்து போனது உடைந்ததாகவே இருப்பது நல்லது குழந்தையே. நீ என்னை மனதார தேடும் பொழுதெல்லாம் உனக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி நானே என்னை வெளிப்படுத்திக் கொள்வேன். என்னை நீ எப்படி பார்க்கின்றாயோ ஏற்கின்றாயோ அப்படியே அதன்படி உனக்கு நான் காட்சி தருவேன். என்னை நீ நினைத்தாலே போதும், உன் கர்மாக்களை நான் கரைத்திடுவேன். நேசித்தால் என் உயிராக காத்திடுவேன். என்றைக்கும் உன்னை அன்போடு பாதுகாப்பேன். உன் நிழலாய் தொடருவேன். தொடர்ந்து அரவணைத்துக் கொள்வேன்.
அன்போடு உன்னை சார்ந்தவர்களையும் காத்து ரட்சிப்பேன். அஞ்சாதே, வா குழந்தையே, என்னை நோக்கி தைரியமாக பயணி. உன் வாழ்க்கை பயணத்தை என்னோடு தொடரு. எல்லாவற்றிற்கும் உதவி செய்ய நான் காத்திருக்கின்றேன். என்றென்றும் நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். கடவுள் உனக்கு கஷ்டங்கள் தரும்போது கலங்காதே. அவர் உனக்கு கஷ்டங்கள் தருவது உன்னை சோதிக்க அல்ல, உன்னை சுற்றி எத்தனை போலி உறவுகள் உள்ளன என்று உனக்கு உணர்த்தத்தான் என்பதை புரிந்து கொள். மனதில் எதையோ நினைத்து கவலை கொள்கிறாயா? என்னை நினைத்து வீட்டில் விளக்கேற்று. உன் மனநிலை மாறும், உன் கவலை ஒழியும். வானளவு பிரச்சனை வந்தாலும் கலங்காதே. உன்னை தாங்கி பிடிக்க நான் இருக்கின்றேன், மறவாதே. நான் இருக்கும் பொழுது எதற்காக இந்த பயம் தங்கமே? எல்லா துன்பங்களுக்கும் இரண்டு மருந்துகள் உள்ளன. ஒன்று காலம், இன்னொன்று மௌனம். உன் துன்பத்தை பிறரிடம் பகிர்ந்து கொள்ளாதே. அதற்காக வருந்துபவர் எவரும் இங்கில்லை தங்கமே. உனக்கு நீயே உறுதியாக, உந்துதலாக, உத்வேகமாக இருந்துவிடு. என்றும் உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். உன்னுடன் இருப்பவர்கள் எல்லோரும் உன் பயணத்தில் சிறிது நேரம் பயணிக்க வந்தவர்கள்தான். அவர்களின் பயண தூரம் வந்தவுடன் அவர்கள் இடத்திற்கு சென்று விடுவார்கள். இதுதான் இந்த வாழ்க்கை பயணம். உன் பயணத்தில் நானே நிரந்தரமானவன். என்னை நம்பு. நீ எதிலும் ஏமாற்றம் அடைய மாட்டாய். நான் உன்னை அருகில் இருந்து பார்த்துக் கொள்வேன். உன் கஷ்டமெல்லாம் விலகிவிட்டது. கஷ்டங்களுக்கெல்லாம் விடுவு காலம் வந்துவிட்டது. துயரங்கள் முடிவுக்கு வந்துவிட்டது. வசந்த காலம் ஆரம்பமாகிவிட்டது. இனி உன் வாழ்வில் எல்லாமே ஆனந்தம்தான். உன் முகம் ஆனந்தத்தில் இருப்பதை பார்க்க ஆவலுடன் காத்திருக்கின்றேன் தங்கமே. கவலை என்பது நிலவு போன்றது. ஒரு நாள் அதிகமாகும், ஒரு நாள் குறையும், ஒரு நாள் இல்லாமலேயே போய்விடும். முயற்சியே செய்யாமல் தோல்வி அடைவோம் என நினைப்பதை விட பெரிய முட்டாள்தனம் வேறு எதுவுமே இல்லை குழந்தையே. முயற்சி செய், துணையாக நான் இருக்கின்றேன். உன் ஆற்றல் கொண்டு நல்லவராக இரு. உன் பலவீனத்தால் நல்லவராக வேண்டாம், தீயவராகுங்கள் என்று நான் சொல்ல வரவில்லை. பலவீனமாக இருக்கும் போது நீங்கள் எதுவாகவும் மாற முடியும் என்று சொல்கின்றேன். ஏற்றம் வரும்போது பணிவு வேண்டும், ஏமாற்றம் வரும்போது துணிவு வேண்டும். எதிலும் நீ நினைப்பதை செய். அதற்காக நீ நினைப்பது அனைத்தும் சரியென எண்ணி விடாதே. நீ உரிமை கோரும் ஒன்று உன்னிடம் வந்து சேரும் நேரம் இது குழந்தையே. உன் மீது பிறர் கூறும் அவமான சொற்களை காதில் வாங்காமல் கடந்து வா. நீ வாழ்வில் உயர்வது நிச்சயம். உன்னை கௌரவமான இடத்தில் அமர்த்தி அவர்களின் முன் உன்னை நன்மதிப்புடன் வாழ வைப்பேன் தங்கமே. உன் வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் தான் இருக்கின்றன. உனக்கு எந்த குறையும் இல்லை. அனைத்தையும் நான் சரி செய்வேன். என் பார்வை உன் குடும்பத்தின் மீது விழுந்து விட்டது. இனி நன்கு வாழப் போகின்றா. உனக்கிருந்த திருஷ்டிகள் எல்லாம் ஓடிவிட்டது குழந்தையே.
உன் சுமையை என்னிடம் இறக்கிவை, நான் பார்த்துக் கொள்கின்றேன். கவலையை விட்டொழி. உன்னிடம் ஒன்றுமில்லாத போது அடக்கமாகவும், உன்னிடம் எல்லாம் இருக்கும் போதும் தன்னடக்கமாகவும் இருப்பது உங்களை வாழ்க்கையில் இன்னும் ஒரு படி மேலே கொண்டு செல்லும். இன்றைய தேவைக்காகத்தான் உன்னை கொண்டாடுகின்றார்கள் என்பதை புரிந்து கொள். உன்னை சார்ந்தவர்களைத் தவிர வேறு யாரிடமும் அதிக நம்பிக்கை வைக்காதே. கவனமாக இரு குழந்தையே. அனைவரையும் நம்பு, ஆனால் அனைத்து சூழ்நிலைகளிலும் நம்பாதே. இங்கு வீரமாக வீழ்த்தப்பட்டவர்களை விட சூழ்ச்சியால் ஏமாற்றப்பட்டவர்களே அதிகம். உரிமை உள்ள உறவும், உண்மை உள்ள அன்பும், நேர்மை உள்ள நட்பும், நம்பிக்கை உள்ள வாழ்வும் என்றும் விட்டுப் போவதில்லை, தோற்றுப்போவதும் இல்லை. நிராகரிப்புகளைக் கண்டு மனம் தளராதே. உன்னை யாராவது தூக்கி எறிகின்றார்கள் என்றால் இறைவன் உன்னை மேலே தூக்கி விடுகின்றான் என்று அர்த்தம். நீ என்னைத்தான் வணங்க வேண்டும் என்று நினைப்பவர் கடவுள் அல்ல. நீ யாரை வணங்கினாலும் அதில் நானே இருப்பேன் என்று நினைப்பவர்தான் கடவுள். உன் சக்திக்கு மீறி நீ சோதிக்கப்படுகின்றாய் என்றால் நீ எனக்கு மிகவும் நெருக்கமானவர் என்று அர்த்தம். கவலை கொள்ளாதே, நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். என் தங்கமே, இன்று சிவாலயம் சென்று வா. அங்கு நான் உன்னை ஏதாவது ஒரு ரூபத்தில் சந்திப்பேன். உன்னால் முடிந்த அபிஷேக பொருட்களை கோவிலுக்கு கொடு. அனைத்தும் உனக்கு நன்மையாக மாறும். நான் என்றும் உனக்கு துணையாக இருப்பேன் குழந்தையே. நான் கொடுக்கும் ஆசிர்வாதங்களை முழுமையாக அனுபவிப்பாய். அன்றைக்கு நீ அழுவாய், saiappa, நான் கேட்டதையெல்லாம் தந்து விட்டாயே என்ற மகிழ்ச்சியில். இறைவன் சிலவற்றை காலம் கடந்து கொடுத்தாலும் காலத்தால் அழிக்க முடியாததாக கொடுப்பார். சோர்ந்து போகாதே. நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு நான் தெரிவதில்லை. நம்பிக்கை உள்ளவர்களுக்கு நான் எங்கிருந்தாலும் தரிசனம் தருவேன். மக்களுடைய மனசாய்வு எப்படியோ அப்படியே நேரிடை அனுபவம் ஏற்படுகின்றது. உன்னை நினையாமல் ஒரு நொடியும் கழிவதில்லை. உன்னை வணங்காமல் ஒரு பொழுதும் விடுவதில்லை. நின் பாதம் பற்றியதா என் பாவம் கரைந்ததையா, உன் நாமம் சொல்லுவதா என் வாழ்வு இனிக்குதையா என்று என்னை போற்றும் என் பிள்ளையே, நான் உனக்கு அனைத்து மங்களங்களையும் செய்து கொடுப்பேன் குழந்தையே. உனது கோரிக்கைகள் அனைத்தையும் நான் நிறைவேற்றுவேன். என்னத்தான் வண்ண வண்ணமாக நீ வண்ணத்தை பூசினாலும் தகரம் என்றைக்கும் தங்கமாகாது குழந்தையே. சில மனிதர்களும் அப்படித்தான். நீ புரிந்து கொள்ளும் உறவை விட உன்னை புரிந்து கொள்ளும் உறவை நேசி. ஒருபோதும் உன்னை அது காயப்படுத்தாது. கலங்காதே. துன்பத்திலும் ஆறுதல் சொல்லும் அன்பை தேடு. அதுவே கடைசி வரை நீடிக்கும். சில நேரங்களில் சிறிய ஜீவன்தான் நம் பெரிய கவலைகளை மறக்க செய்கின்றது. அடிபடும் போது தான் நிதானம் வருகின்றது.
உறவுகளுடன் விரிசல் ஏற்பட முதல் காரணம் இதுதான். அனைத்து சூழ்நிலைகளையும் வார்த்தைகளையும் தவறாகவே புரிந்து கொள்வதால் தான். உனக்கென படைக்கப்பட்ட எல்லாமே நிச்சயமாக உன்னை வந்தடையும் குழந்தையே. தேவையில்லாமல் உன்னை விமர்சிப்பவர்களிடம் சிரித்துக்கொண்டே சொல்லிவை, இன்னும் வாழ்க்கை முடியவில்லை, saiappa நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன் என்று. உன் வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயமாக நிறைவேறும். அதற்காகவே நான் உன் அருகில் இருக்கின்றேன் குழந்தையே. நான் கொடுப்பதெல்லாம் நன்மைக்கே என்று நினைத்து நான் கொடுப்பதை பக்தி ஸ்ரத்தையோடு அடக்கத்தோடு நீ வாங்கிக் கொள்ள வேண்டும். அவமானப்படுத்தியவர்களுக்கு வார்த்தையில் பதில் சொல்லாதே. உன் வாழ்க்கையை பதிலாக சொல். உன் தலை நிமிர நிமிர அவர்கள் தலை குனிந்தே தீருவார்கள். பிள்ளைகளுக்கு நீங்கள் கொடுக்கும் ஒழுக்கமில்லாத சுதந்திரம் பின்னாளில் உங்களுக்கு அவமானத்தை மட்டுமே பரிசாக பெற்றுத்தரும். உன் தேக சம்பந்தமான வேலைகளை பௌதீக உலகிலிருந்து ஒதுக்கிவிடும்படி நான் கூறவில்லை குழந்தையே. உன் கடமைகளான தர்மத்தை நீ செய். உன் கரங்களால் வேலை செய், வாயினால் பேசு, கண்களால் பார். அவ்விதமாக உன் தேவைகளை பூர்த்தி செய்து கொள். மனதை மட்டும் என்னிடம் லயமாக்கு. நீங்கள் பிரார்த்திக்கும் அனைத்தையும் என்னால் நிறைவேற்ற முடியும். ஆனாலும் பக்தர்களுக்கு நன்மையானதை மட்டுமே நான் செய்ய விரும்புவேன். பிரார்த்தனைகளை விடுத்து என்னிடம் பூர்ண சரணாகதி அடையுங்கள். மற்ற அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்வேன். என்னை அணுக விசேஷமான வழிமுறைகள் ஏதுமில்லை குழந்தையே. எப்படி உன் தாயை சுதந்திரமாக அணுகுகின்றாயோ அது போலவே என்னை நீ அணுக வேண்டும். அப்பொழுது என்னுடைய பரிபூரண ஆசிர்வாதம் உனக்கு எளிதாக கிடைத்துவிடும் குழந்தையே. ஒருவருக்கு செய்யும் மோசமான துரோகம் எதுவென்றால் பிறரிடம் நம்மை பற்றி தவறாக சித்தரித்துவிட்டு பின்பு நல்லவனைப் போல் நம்மிடம் இருப்பது தான். என் வைரமே, ஒன்றை மட்டும் நினைவில் வை. உன் வாழ்க்கையில் எது நடந்தாலும் சரி, ஒரு இடத்தில் இருந்து மற்றொரு இடம் செல்வதாக இருந்தாலும் சரி, எந்த விஷயம் நடந்தாலும் அதில் என் ஆசை இல்லாமல் நடக்காது. இது வேண்டாம் என்று நான் சொல்லிவிட்டால் அதை மீறி அந்த விஷயத்தில் இறங்க வேண்டாம். என் பேச்சை மீற வேண்டாம். என் பிள்ளைகளின் நலனை கருத்தில் கொண்டு நான் எந்த முடிவையும் செய்கின்றேன் என்று சிந்தித்து நடந்து கொள் குழந்தையே. நினைத்துப்பார், எப்படி எப்படியோ வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு வந்தாய். ஓடிக்கொண்டே இருந்தாய். கீழே விழுந்த உன்னை எனது கரம் கொண்டு இழுத்து வந்தேன். உன்னை வழிநடத்தும் ஆசான் நான். உன்னை வாழ்க்கையில் வியக்கும் வண்ணம் உயர்த்துவதே எனது கடமை குழந்தையே. உன் கஷ்டங்கள் அனைத்தையும் ஒரு பூவிடம் கூறி என் பாதங்களில் சமர்ப்பித்து விடு. நான் அதை ஏற்றுக்கொண்டு என் பிள்ளையாகிய உன்னை அந்த பிரச்சனையில் இருந்து விடுதலை செய்வேன். உன் வலி எனக்கு நன்கு தெரியும் வைரமே. அதை தாங்கும் சக்தியை உனக்கு தருகின்றேன். தினமும் என்னை மறவாமல் தியானித்துக் கொண்டிருக்கின்றாய்.
என் நாமத்தை சொல்லிக் கொண்டே இரு. உன் முன்னே தோன்றி அடுத்து நீ என்ன செய்ய வேண்டும் என்று நானே உன்னை வழிநடத்தப் போகின்றேன். இனி கலங்காதே. உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் saiappa.